அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா லக்கல் ஹம்த் மில்ல ஸமாவாதி வ மில்லல் அர்லி வ மில்அ மா ஷைத மின் ஷைஇன் பஅத். வஸலாத்தன் வஸலாமன் அலா மன் அர்சல்தஹு ரஹ்மத்தன் லில் ஆலமீன் வ ஹுஜ்ஜத்தன் அலன் நாஸ் அஜ்மஈன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் தபிஅஹும் பிஹ்சானின் இலா யௌமித்தீன். அமா பஅத். என்றும் என் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ஆசான் USTHAZ MANSOOR அவர்களே, இந்த நிகழ்வில் ஆய்வுரை வழங்கிய பேராசிரியர் அஷேக் மசாஹிர் அவர்களே, As Sheikh Naleem Rafeek அவர்களே, நேரடியாக கலந்து சிறப்பிக்கின்ற சகோதரர்களே, நிகழ்நிலையினூடாக கலந்து கொள்கின்ற அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இரண்டு பிரதான தலைப்புகள் பேசுவதற்கு இன்னும் இங்கே இந்த நூலின் அத்தியாயங்களாக எஞ்சி இருக்கின்றன. ஒன்று ஒழுக்க வாழ்வு, இரண்டாவது ஷரியா சட்டப்பகுதி. இந்த இரண்டையும் இந்த நூலின் நாற்பத்தி இரண்டாம் பக்கம் முதல் அறுபத்தி மூன்றாம் பக்கம் வரை உஸ்தாத் எழுதியிருக்கிறார். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நூலின் முதலாவது பகுதியாகிய ஒழுக்க வாழ்வு ஏழாம் அத்தியாயமாக இடம்பெற்றிருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் ஒரு முழுமையான THAFSEER நூலாக அல் குரானிய சிந்தனை சூரா ஃபாத்திஹா பக்கரா என்ற நூல் வெளிவருகின்றது. இந்த நூலிலே உஸ்தாத் THAFSEER அல் மௌதூஇ என்றால் என்ன என்பது பற்றிய ஒரு அழகான கருத்தை முன்னுரையிலே குறிப்பிட்டிருப்பார். தஃப்சீரின் வளர்ச்சி போக்கில் THAFSEER அல் மௌதூஇ பெறுகின்ற முக்கியத்துவம் என்ன என்பதனை அந்த நூலின் முன்னுரையிலே உஸ்தாத் குறிப்பிடுவார். உஸ்தாதுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொடக்கம் இரண்டாயிரம் ஆண்டு வரையிலான உஸ்தாதுடைய THAFSEER சிந்தனையின் நோக்களின் அணுகுமுறையின் வளர்ச்சியின் தன்மையை அந்த முன்னுரையிலே மிக தெளிவாக காணலாம். THAFSEER அல் மௌதூஇ என்ற சிந்தனை இருபதாம் நூற்றாண்டின் இறுதிக்கூறுகளில் இஸ்லாமிய உலகிலே முகிழ்த்திருந்தாலும் கூட அந்த சிந்தனை இலங்கையிலே பேசப்பட்டது, இலங்கை சமூக மட்டத்தில் பேசப்பட்டது மிக மிக குறைவு.
அதனை இலங்கையின் அறிவு புலத்துக்கு அறிமுகப்படுத்தி அந்த சிந்தனையின் கீழ் அல் QURAN ஐ பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் அல் QURAN இன் பேசுபொருள் மனித சமூகத்துக்கு அதை சொல்ல விரும்புகின்ற தூது மிக ஆழமாக அழகாக விளங்கும் என்ற கருத்தை உஸ்தாத் அவர்கள் அந்த நூலின் முன்னுரையிலே குறிப்பிட்டிருப்பார். அந்த அடிப்படையை குறிப்பிட்டு அதனை தொடர்ந்து சூரா ஃபாத்திஹாவும் சூரா பக்கராவும் அந்த நூலிலே பேசப்பட்டிருக்கின்றன. தலைப்பு வாரியாக அல் QURAN பேசுகின்ற சிந்தனைகளை ஏன் நோக்க வேண்டும் என்பதற்கான நிறைய நியாயங்களை அங்கு உஸ்தாத் காட்டியிருப்பார். அதே போன்றுதான் குரானிய சிந்தனைகளில் இறுதியாக வெளிவந்ததுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வெளிவந்த தபாரக் ஜுசுகளுக்கான THAFSEER. உண்மையில் இந்த தபாரக் ஜுசுகளை படிக்கின்ற போது உஸ்தாத் சூரத்துல் மாரிஜிக்கு ஒரு அழகான விளக்கம் எழுதியிருப்பார். அங்கு உஸ்தாத் ஒழுக்க வாழ்வு என்ற சிந்தனையை பேச ஆரம்பிப்பதை நீங்கள் காணலாம். நான் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒழுக்க வாழ்வு என்ற எண்ணக்கரு அல் QURAN பேச வருகின்ற இந்த மிகப்பெரிய உண்மையை உஸ்தாத் சமூகமயப்படுத்த மிக மெதுவாக எடுத்து வருவதனை இதனூடாக நீங்கள் பார்க்கலாம். இதே ஆண்டுதான் உஸ்தாத் எழுதுகின்றார் இஸ்லாமிய ஷரியா யதார்த்தமும் பிரயோகமும் என்ற நூல். இங்கு உஸ்தாத் ஒரு தனி தலைப்பிடுவதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஷரியா என்பதே ஒழுக்கம் தான். இதில் ஓரளவு விரிவாக ஒழுக்கம் என்கின்ற இந்த எண்ணக்கருவை உஸ்தாத் விரிவாக எழுத ஆரம்பிப்பதை நீங்கள் பார்க்கலாம். சகோதரர் நலீம் அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல மிக ஆழ்ந்து பரந்து போன உஸ்தாதுடைய அல் QURAN இன் புரிதல் இந்த நூலில் வெளிப்படுகிறது. மிக நுனிப்பாக கவனமாக பார்க்கின்ற போது இதனை நீங்கள் அடையாளம் காணலாம். உண்மையில் இந்த இஸ்லாம் ஒரு கொள்கை விளக்கம் என்ற ஒரு கோட்பாட்டு விளக்கம் என்ற நூலை ஒரு முறை வாசித்தால் யாருக்கு எதுவும் விளங்காது. நான் இதனை ஒரு பத்து முறையாவது வாசித்திருப்பேன். சகோதரர் மசாஹிரிடம் பேசும்போது கூட சொன்னேன், இந்த நூலை நான் வாசிக்கிறேன் வாசிக்கிறேன், இன்னும் எனக்கு வாசித்து கொண்டு விளங்கிக் கொள்ள கஷ்டமாக இருக்கிறது. உஸ்தாதுடைய மிக பாரிய சிந்தனை புண்பலத்தில் இருந்து இந்த நூலை பார்ப்பது எனது இயல்பு, தவிர்க்க முடியாதது. எனக்கு அந்த பின்புலம் உஸ்தாதுடைய மிக நெருக்கமாக உள்ள அறிவு பயணத்தில் நான் பெற்றிருப்பது. அதை தவிர்த்து இந்த நூலை எனக்கு பார்க்க முடியாது. எனவே உஸ்தாத் பேசுகின்ற சொற்கள், பயன்படுத்துகின்ற கருத்துகள், அதனுள் இலையோடும் ஆழ்ந்த நுண்மான் நுழைபுல நோக்கு மிக விஷாலமானது. எனவே பல தடவைகள் உட்கார்ந்து மிக அமைதியாக இதனை நான் பார்த்தேன். ஷரியா என்பது ஒரு ஒழுக்கம் என்பது அந்த தலைப்பே வித்தியாசமானது. எப்படி புரிந்து கொள்வது?
ஷரியா என்றால் என்ன புரிதல் நமக்கு இருக்கிறது? எமது சமூக களத்தில் ஷரியா என்ற புரிதல் எப்படி இருக்கிறது? யாரேனும் இதுவரை ஷரியாவை ஒழுக்கமாக காட்டியிருக்கிறார்களா என்றால் இல்லை. எனவே இதனை புரிதல் மிக சிரமமான, மிக நீண்ட ஒரு அறிவு பயணம் இந்த கருத்தை புரிவதற்கு தேவை. இந்த கருத்தின் அடுத்த நிலையாகத்தான் இஸ்லாம் ஒரு கோட்பாட்டு விளக்கம் என்ற நூலில் இந்த ஆறாம் அத்தியாயம் ஒழுக்க வாழ்வு என்ற தலைப்பில் அமைந்திருக்கிறது. எனவே இது உஸ்தாதுடைய சிந்தனை வளர்ச்சியின் ஒழுக்கம் பற்றிய கோட்பாட்டின் ஒரு சாராம்சமாக இந்த நூலின் இந்த அத்தியாயத்தை நான் பார்க்கிறேன். சுமார் பத்து பக்கங்களுக்குள் இது அமைந்திருந்தாலும் ஒரு இருநூறு பக்கங்களில் பேசப்பட வேண்டிய விடயங்கள் அதுக்குள் இருக்கிறது. அதுவும் கூட மனிதனுடைய ஏற்கனவே இரண்டு சகோதரர்களும் குறிப்பிட்டதைப் போல மனிதனுடைய அறிவு, மனிதனுடைய ஆன்மா இரண்டையும் இணைத்து இதனை புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது. அந்த சிந்தனைகளை புரியும் போதுதான் இஸ்லாத்தின் ஒழுக்கம் என்பது இவ்வளவு விஷாலமானதா, மனித உணர்வுகளோடு அல்லாஹு தாலா இவ்வளவு நெருக்கமாக உறவாடுபவனா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறை தூது இத்தனை கனதியானதா, மனித வாழ்வின் உணர்வுகளோடு இவ்வளவு நெருக்கமானதா என்கின்ற இந்த கேள்விகளுக்கெல்லாம் அப்பொழுது இதிலிருந்து ஒரு விடை கிடைக்கும் என நான் நினைக்கின்றேன். அல்லாஹ்வுடனான ஆழ்ந்த உறவுதான் உண்மையில் நல்லொழுக்கங்களாக வெளிப்படுகின்றன என்பது உஸ்தாத் இந்த அத்தியாயத்தில் காட்டுகின்ற மிக முக்கியமான ஒரு விடயமாகும். எனக்கு முன்னு முன்னால் பேசிய இரு சகோதரர்களின் உரைகளையும் நீங்கள் பார்த்தீர்கள். அந்த இரு உரைகளினும் ஊடாக அந்த கருத்தை நீங்கள் மிக தெளிவாக புரிந்து கொண்டீர்கள். அல்லாஹ்வுடனான ஆழ்ந்த உறவு அந்த ஒரு மனிதனுக்கு ஏற்படும் என்றால் ஆழ்ந்த உறவு என்பது என்ன? உண்மை அல்லாஹ்வுடனான ஆழ்ந்த உறவு என்பது என்ன? தஹஜ்ஜுதில் எழுந்து அல்லாஹ்வோடு உறவாடி அவனோடு பேசி கண்களில் கண்ணீர் மல்க இந்த பிரபஞ்ச முழு சிருஷ்டிகளுக்குள்ளாலும் வாழும் நான் மிக அற்பமான ஒரு படைப்பு, ஆனால் இந்த முழு பிரபஞ்சத்தையும் யா ரஹ்மானே நீ எனக்கு தந்த அருள், இந்த பிரபஞ்சத்தில் நீ படைத்த பாக்டீரியா, அமீபா, வைரஸ் கூட கோடான கோடி ஒளியாண்டுகள் தொலைவில் உள்ள இதுவரை மனித அறிவு பெறாத, காணாத, அடையாளம் காணாத நட்சத்திரம் கூட நீ எனக்கு தந்த அருள். இந்த புரிதல் ஏன் இந்த புரிதல் ஒரு மனிதனுடைய விழிகளில் நீரை வரவழைக்காது? இந்த ஒன்றிப்போதல் தான் அல்லாஹ்வுடன் ஒன்றிப்போதல். இதுதான் அல்லாஹ்வுடனான உறவு. இந்த உறவின் வெளிப்படப்பு எதுவாக இருக்கும்? முகத்தில், கையில், காலில், உரையில், நாவில், காதில், நடத்தையில் பரிணமிக்க வேண்டும். அதுதான் நல்லொழுக்கம். இந்த உறவுதான் நல்லொழுக்கம். எனவே ஒரு உண்மையான நல்லடியான், அல்லாஹ்வோடு உணர்வுபூர்வமாக உணர்வு கொண்ட ஒரு நல்லடியான் நல்லொழுக்க பண்புகளின் பிரத்யட்ச வெளிப்பாடாக இருப்பார். இந்த உண்மையை உஸ்தாத் அவர்கள் இந்த நூலை மிக அழகாக காட்டியிருக்கிறார். ஒரு வகையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாவாவே ஒழுக்கம்தான். இன்னமா புஇஸ்து லுதம்மிம மகாரிமல் அஹ்லாக், நான் சிறந்த அழகான நற்குணங்களை பூர்த்தி செய்யவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்ற இந்த ஹதீஸை உஸ்தாத் குறிப்பிட்டிருப்பார். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கின்ற கேள்விக்கு ரசூலுல்லாவுடைய வாழ்வு எப்படி இருந்தது, ரசூலுல்லாவுடைய ஒழுக்கம், அவருடைய வாழ்வு அல் QURAN ஆகவே இருந்தது என்ற பதில். இதனை நீங்கள் இந்த ஹதீஸை எத்தனையோ முறை உங்களுடைய வாழ்க்கையில் கேட்டிருப்பீர்கள். அறுபது வருடம் வாழ்ந்திருந்தால் ஒருவேளை அறுபதனாயிரம் முறை கேட்டிருப்பீர்கள். என்றாவது ஒரு நாள் சிந்தித்தீர்களா? இது ஒரு பிரபஞ்ச தூதின் அடையாளம் இந்த வசனங்கள். உஸ்தாத் மிக அழகாக அதனை இந்த வசனங்களிலே காட்டியிருப்பார். இந்த ஹதீஸை பலமுறை படித்திருப்போம். ஆனால் எப்பயாவது இந்த ஹதீஸ், இந்த சிந்தனையை சொல்கின்ற ஒரு ஹதீஸ் என்ற புரிதல் எமக்கு இருந்ததா? மிக கவனமாக புரிந்து கொண்டீர்கள் என்றால் இறை தூதே அதுதான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முழு வாழ்வும் Al QURAN என்றால் அதன் பிரத்யட்ச வெளிப்பாடு பண்பாடுகள் தான், நல்லொழுக்கங்கள் தான். இதனை உஸ்தாத் இந்த பகுதியிலே ஆழமாக அழகாக காட்டியிருப்பதனை நீங்கள் பார்க்கலாம்.